கடந்த நான்காம் தேதி திருப்பரங்குன்றம் மலையை மீட்க வேண்டி ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை இந்து முன்னணி அறிவித்தது. பாஜக உள்ளிட்ட இந்து அமைப்புகள் அனைத்தும் அதில் கலந்து கொண்டன. இந்துக்கள் பெரிய அளவு காங்கிரிகேட் ஆயிடக்கூடாதுங்கிற ஒரே நோக்கத்தோடு மதுரையில் நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு பிறப்பித்தது. ஆனாலும் நீதிமன்றத்தில் அந்த தடை உத்தரவை உடைத்து மக்கள் பெரு பெரிய அளவிலே அங்கே கூடினார்கள். முருக கோஷத்தை அங்கே போட்டாங்கங்கிறத பார்க்குறோம். ஆனால் மதுரைக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருந்தா கூட தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களுக்கும் போட்டிருக்காங்கன்னு அதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது. ஏன்னா எங்கெங்கெல்லாம் இந்து அமைப்பினர் அவங்க வீட்டிலேருந்தே கூட வெளியில் வரக்கூடாது. பல பாஜக மாவட்ட தலைவர்கள் மற்றும் இந்து அமைப்பினருடைய முக்கிய நிர்வாகிகளை ஹவுஸ் அரெஸ்ட் மாதிரி பண்ணி வச்சுருந்தாங்க.
ஹெச்ரா அண்ணன் ஹெச் ராஜா
வே வேறு ஒரு சிலர் வந்து அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தால் கூட இல்லை நீங்கள் வந்து இந்து தலைவர் தான், உங்களை நாங்கள் கைது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியே கூட பல பேர் அவங்க அரெஸ்ட் பண்ணியிருக்கிறத பார்க்குறோம். இதில் என்ன கொடுமைன்னா, ஆலய பாதுகாப்பு அந்த இதில் நிர்வாகி காந்தி அவர்கள் அவரை வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க. அவருக்கு உடல் ஏற்கனவே வந்து ஒரு சர்ஜரி அவருக்கு நடந்திருக்கு.
ஹார்ட் ப்ராப்ளம்,
அதுக்கு மாத்திரையெல்லாம் எடுத்துகிட்டு இருக்காரு. அதையெல்லாம் எடுப்பதற்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்கணும். இப்போ எங்களுக்கு உடனே நாங்கள் செய்ய வேண்டியது உங்களை கைது அப்படின்னு சொல்லி போலீஸ் குண்டு கட்டாக அவர் அழைச்சிட்டு போயிருக்காங்க. அவருக்கு அந்த மாத்திரையெல்லாம் சாப்பிடாதனால ஒரு பிபி எல்லாம் சூட்டப் ஆகி அவர் இப்பொழுது ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருக்காரு. ஏன் இந்த காவல்துறை இவ்வளோ மோசமாக செயல்படுது? இந்துக்களின் மீது ஏன் இப்படி ஒரு கோபம் அந்த காவல்துறைக்கும் இந்த அரசுக்கும்?
சாடிஸ்ட். ஒரே வார்த்தையில் சொல்லணுன்னா இது வந்து ஒரு ஃபேசிஸ்ட ஆட்சி. இது மாற்று கருத்து. நீ சொன்ன அவனை தொட்ட நீ கெட்ட அப்படின்னு அந்த கவுண்டமணி செந்தில் மாதிரி இவங்க வந்து தொடர்ந்து நம்மளை துன்புறுத்துவதே ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டர்ஸ். இந்த டிஎம்கே வந்து சாடிசம் நிறைந்த ஒரு ஃபேசிஸ்ட் ஆட்சி, நாஜிக்கல் செயல்பாடு போன்று ஸ்டாலினோட ஆட்சி நாளுக்கு நாள். இது வந்து இதுக்கு நான்
ஸ்டாலின்கிற பேரே ஒரு ஆட்டோகிராட்டிக் பேர் தானே.
ஸ்டாலின் கொலைகாரனோட பேர், ஆட்டோகிராட்டிக்ங்கிறத தாண்டி பல்வேறு கொலைகளில் ஈடுபட்ட ரஷ்ய ஸ்டாலின்.
ரஷ்ய ரஷ்ய ஸ்டாலின்னு சொல்கிறீங்க.
ஐயோ, நம்ம ஸ்டாலினை சொல்லிட்டு நம்ம ஒரு கோலை தண்ணி குடிக்கிற முடியுமா?
அவர் அல்ல, அவர் அனைவருக்கும் தானே, அவர் அனைவருக்கு
நம்ம நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய மரியாதைக்குரிய முதல்வர் அவர், நமக்கான முதல்வர்.
நமக்கும் முதல்வர்.
நாம எதிர்த்தாலும் ஏய் நீங்கள்லாம் பாருங்கடா சங்கீஸ், நீங்கள் எனக்கு ஓட்டு போடல, என்னை டெய்லி ஏசுறீங்க, ஆனாலும் உங்களுக்கான முதல்வர் நல்லதே செஞ்சு தீருவேன் உங்களுக்கெல்லாம் அப்படின்னு நமக்கு நல்லது செய்யறதுக்காக காத்திருக்கும் முதல்வர். நம்ம போய் அவரை ஏற்றலாமா? தப்பு தப்பு, தெய்வ குத்தம். அதனால நீங்களும் கன்னத்தில் போட்டுங்க, நம்ம ஸ்டாலின் வாழ்கணும்னாலும் சொல்லுவோம் நம்ம.
நீங்கள் சொன்னது இப்போ ரஷ்ய ஸ்டாலின்
நான் இது நம்ம முதல்வரை சொல்கிறேன். நான் எவ்வளோ ஒரு கொலைகாரன் சொன்னது ரஷ்ய ஸ்டாலின்.
இல்லை இல்லை கொலைக்காரன்னு சொன்னது நீங்கள் ரஷ்ய.
நம்ம முதல்வர் நம்ம சொல்லலாமா? நமக்கான முதல்வருங்க அவரு.
அவருக்கு அவங்களுக்கு வந்து இவரை மகிழ்விப்பதற்காக தான் இந்த விதூஷகன்னு சொல்லி முன்னாடி மன்னர்களுக்கெல்லாம் வருவாங்க பாருங்கள். நான் அந்த அலியாலியா பாபு அப்படி தான் பார்க்குறேன். ஏன்னா இந்த நியூ கன்வெர்ட்ஸ் தான் என்றைக்குமே. நீங்கள் வந்து ஒரு இஸ்லாமியராகவும் கிறிஸ்துவனாகவும் ஒருத்தன் மதம் மாறுறான்னு வச்சுங்க, அந்த ஒரிஜினலாக இருக்கிறவங்க கூட அமைதியாக இருப்பான். அவனை பக்கு
நானும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா ஆங்கர் மாதிரி சொல்கிறேன், இதை நான் இங்கே அனுமதிக்க முடியாது. ஒரு அமைச்சரை வந்து நீங்கள் வந்து ஒரு விதூஷகன் அப்படின்னு பேசுகிறதெல்லாம் என்னால் அனுமதிக்க முடியாது சார்.
அனுமதிக்க முடியாது. அவர் அப்படி தாங்க சொல்லணும். இதை விட இன்னும் யா கேவலமாக சொல்லணும்னு தான் எனக்கு ஆசை. நமக்குன்னு ஒரு உயர்ந்த தரம் நம்ம மெயின்டைன் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த ஸ்டாண்டர்ட்லேருந்து நம்ம குறைச்சிக்கிறதுக்கு மனசு இடம் கொடுக்கல. நமக்கு நாக்கு பெறல மாட்டேங்குது அந்த வார்த்தைகள்லாம் சொல்ல. இந்த விதூஷகன் சேகர் பாபு அவர் வந்து அதிமுகலேருந்து திமுக வந்ததுக்கப்புறம் வந்து இவர் தன்னுடைய முரட்டு விசுவாசியாக காமிச்சிக்க, ஒரு அந்த ஸ்டாலின் குடும்பத்துக்கு நாங்கள் மொத்தமுமே நாங்கள் தொண்டர் அடிப்படை ஆழ்வாருங்கிற லெவலில் அவர் அங்கே அவருடைய விசுவாசத்தை காமிக்க முயற்சி செஞ்சு தான் அவர் தடித்த வார்த்தைகளில் பேசுறதுலேருந்து பாய் கறி சாப்பிட்றாரா சாப்பிட்லாம், ஆனால் எவனும் அங்கே கூடக்கூடாதுங்கிறதுக்காக தான் தென்காசியில் அவர் காந்தியை பிடிச்சது. அதே மாதிரி ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து சைக்கிள் எடுத்துக்கிட்டு ஒரு எளிய தொண்டன் சைக்கிளில் எல்லா ஊர்லேயும் நோட்டீஸ் கொடுத்துட்டு வரான். அந்த தொண்டனை பிடிச்சி போலீஸ் ஸ்டேஷனில் கூப்பிட்டு போய் ரிமாண்ட் பண்ணுறேன்னு அழைச்சிட்டு போயிட்டாங்க. திருநெல்வேலியில் நம்ம குற்றாலநாதன், வழக்கறிஞர் குற்றாலநாதன் கூட பதிவு போட்டிருக்காரு. ஒரு நெசவாளர் அவரை கொண்டு போய் பிடிச்சி அவரையும் வீட்டுக்கு நேர தர தரன்னு இழுத்துட்டு போய் வலுக்கட்டாயமாக வண்டியில் ஏற்றி ரிமாண்ட் பண்ணுற அளவுக்கு இவங்கெல்லாம் என்ன, அங்கே போய் கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, இதை சொல்லக்கூடாது. ஆனால் இந்தியா ஒழிக, பாகிஸ்தான் ஜிந்தாபாத், ஜிகாதி ஜிந்தாபாத், மோடியை கொலை செய்வோம், ஹெச் ராஜாவை கொலை செய்வோம், அண்ணாமலையை கருவறுப்போம். ராமகோபாலன் இருக்கும் போதே ராமகோபாலா உன் பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் உன்னை நடு ரோட்டில் உன்னை முண்டக்கட்டே அவங்கள ஓட விட்டுருவேன் அப்படின்னு சொன்னதான் எனக்கு ஞாபகத்துக்கு. கோபால்ஜி சொன்னார். அதை நான் அவருக்கு போட்டு காமிச்சேன் அந்த கேசட்டை. பண்ணட்டும் பண்ணட்டும் அப்படின்னு அவர் குஷியாக சொன்னார். அதுக்கு நானும் அதை வந்து அவர்கிட்டேருந்து என்ன வருதுங்கிறதுக்காக, எனக்கோ பொண்டாட்டி பிள்ளைன்னு தெரியும் இல்லைன்னு தெரியும், இவன் யாரையோ என் பொண்டாட்டி என் பிள்ளைன்னு நினச்சி பண்ணுவான், அவனை தர்மடி போடுவானுங்க, அப்படியாவது இவனுங்க ஊரில் வந்து இவனுக்கு திருந்துட்டோம் அப்படின்னாரு. அந்த லெவலில் இவனுங்க முட்டாள்தனமாகவே நீங்கள் இந்த மாதிரிலாம் கூவுறவனை வந்து இந்த ஆட்சி கண்டுக்காது. என்னையே தான் வந்து பிடிக்கணும். தமிழ்நாடு போலீஸ் அவங்களெல்லாம் வேடிக்கை பார்க்கும்.
ஸோ இவங்க அப்பையில இவங்க அப்பையிலேருந்து தலைவர்கள் முக்கியமான ஆட்களுடைய ப்ரொஃபைலே தெரியாமல் தான் பேசுவாங்களா?
கடவுள் நம் இவனுக்கு வந்து கோபால்ஜி அவர்
இப்போ அது வரை கௌதமனா விசுவின் மகன் சொல்கிறது மாதிரி.
அவனுங்களுக்கு வந்து மூளையை முட்டியில தான் வச்சிருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் பாவம். இப்போ கொஞ்சம் தலைவர்கள்லாம் கொஞ்சம் அவங்கள்ட்டேருந்து அவங்களே விலகிக்கிறாங்க. முஸ்லீம்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவங்கள நெருங்கி போய் பார்க்கும்போது தான் நாங்கள் என்னங்க பண்ணுறது, பொறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் இந்த பயல்கள்கிட்ட போய் நாங்கள் ஜமாத்தில் நிற்கிறோங்க, மோடிட்ட சொல்லி இந்த ஜமாத்து சிஸ்டம் ஒழிச்சு கொடுங்கங்கிறாங்க.
நீங்கள் பாருங்கள், பெரும்பான்மையாக இஸ்லாமியர்கள் இருக்கிற இடத்துல உத்தரப்பிரதேசத்தில் நம்ம ஜெயிச்சு வரோம்னா அவங்க இந்த ஜமாத்து சிஸ்டம்லேருந்து வெளில வர பார்க்குறாங்க. அதெல்லாம் தெரியாமல் இவங்க இன்னும் கடந்த காலத்திலேயே வாழ்கிறாங்க. இன்னும் காந்தி என்னது காந்தி செத்துட்டாரா அப்படிங்கிற லெவலில் தான் திமுகவோட ஆட்சி செயல்பாடுகள் இருக்குது. ஏன் அந்த காந்தியை நம்ம தென்காசி காந்தியை எவ்வளோ ஹராஸ் பண்ணாங்களோ அதுக்கு சற்றும் குறைவு இல்லாமல் அண்ணன் ஹெச் ராஜாவை போய், அவர் ஹார்ட் பேஷண்ட்டு, அவர் போய் சர்ஜரி பண்ணிட்டு இன்னும் ஆறு மாதத்துக்கான செக்கப்பும் பண்ணிக்கல, ஒரு வருஷம் ஆச்சு அதுக்கான செக்கப்பும் பண்ணிக்கல, நாடு முழுக்க சுற்றி வந்துட்டு இருக்காரு. அவரை போய் நீங்கள் காரில் ஏறாதேன்னு பதினஞ்சு நிமிஷம் அவர்கிட்ட மண் மல்லு கட்டுறானுங்க போய் ஒரு வகுப்பெடுக்கிறாரு.
அவர் சட்டத்தை பற்றி பல விஷயங்களை சொல்கிறாரு.
அப்போ கூட இவனுக்கு கொஞ்சம் கூட
அப்போனா சட்டத்தை மதிங்க அப்படின்னு
அவர் இன்னொன்னும் தெளிவாக சொல்கிறேன், நூற்றி நாற்பத்தி நாலு மதுரைக்கு தானடா, இங்கே கிடையாதுடா, இருந்தாலும் அங்கே மூணு பேரோட நான் போகிறேன், என்னை கைது செய்ய முடியாதேங்கிறாரு. ஆனால் நாலாம் தேதிக்கு மூணாம் தேதி விடிகாலிருந்தே அவங்க ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டாங்க. அது எப்படி திமுக மாவட்ட செயலாளரும் மக்கள் பிரதிநிதிகளும் எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் எப்படி கும்பல் கும்பலாக அண்ணாதுரை நினைவு நாளுக்கு போனாங்க?
அண்ணாதுரை
அப்போ ஒன் ஃபார்ட்டி ஃபோர் திமுகவுக்கு பொருந்தாதா?
மூர்த்தி தலைமையில் போனாங்க.
அது எப்படி நடந்தது அது? அப்போ வந்து அந்த கலெக்டரோட உத்தரவு ஸ்டாண்டப் சங்கீதா அப்படின்னு அந்த அம்மாவுக்கு இந்த, ஏன்னா அவங்க ஸ்டாலினுக்கு மரியாதை கொடுத்தா பரவாயில்ல, உசுக்கு மரியாதை கொடுக்கறது கூட என்னால் ஓரளவுக்கு புரிஞ்சிக்க முடியுது, துணை முதல்வர்.
என்னதான் இப்போ துணை துமு துமு
ஆனால் அந்த உஸ்ஸோட புள்ள, அந்த புள்ளையோட ஃப்ரெண்டு, அவனுக்கெல்லாம் அந்த அம்மா ஏஞ்சி நிற்கிதுன்னா அது பேர் ஸ்டாண்டப் சங்கீதா தானே. அந்த ஸ்டாண்டப் சங்கீதா வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டு அது திமுக பிஜேபி காரர்களுக்கு மட்டும், முருகனை வழிபடுபவர்களுக்கு மட்டும், பரங்குன்றம் மலையை பாதுகாப்பவர்களுக்கு மட்டும் அப்படின்னு உத்தரவு போட்டிருக்கலாம் பேசாம. அங்கே அந்த மாதிரி பண்ணாங்க. காலையில் ஆறு மணிக்கு எனக்கு ஆர் த்ரீ ஐஎஸ்லேருந்து எனக்கு ஃபோன். ஆனால் நான் எடுக்கலை, ட்ரூ காலரில் பார்த்துட்டு. அப்புறம் எட்டு மணிக்கு நான் கிளம்பி, எங்கள் அப்பாவோட திதி அன்னைக்கு எங்கள் அண்ணன் வீட்டுக்கு கிளம்பும்போது ட்ரூ காலரில் பார்த்தோன்னா பரவாயில்ல இன்ஸ்பெக்டர் எங்கே பிரதர் இருக்கீங்க அப்படின்னார். சொல்லுங்கள் தம்பி இன்ஸ்பெக்டர் தானே அப்படின்னு நம்ம ஆரம்பித்ததுக்கப்புறம், அண்ணா நீங்கள் நீங்கள் உங்களை தான் போட்டிருக்காங்க, நீங்கள் வரீங்கல்ல அப்படின்னாரு. எங்கள் மாவட்ட செயலாளர்கிட்ட கேட்டுங்க, உமாசங்கர்கிட்ட கேட்டுங்க அப்படின்னா. அதுக்கப்புறம் பார்த்தா வேறு வாட்ச்மேன் சொன்னார், உங்களை வந்து விசாரிச்சுட்டு போனாங்க அப்படின்னு. எந்த அளவுக்கு இவங்களுடைய செயல்பாடுகள் வந்து ஆ இவங்க இதிலெல்லாம் காமிக்கிற இன்ட்ரெஸ்ட்டை சட்டம் ஒழுங்கில் காமிச்சா பாவம் பதினேழு வயசு பொண்ணு, அந்த கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம், அந்த
அவ்வளோ அசர்ட்டிவாக இருக்காங்கண்ணா. இல்லை இல்லை நீங்கள் அதை கிளாம்பாக்கம் பேருந்து இது போன்ற சம்பவம் நடக்கும் பொழுது அதை நீங்கள் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் தான் சொல்லணும்.
ஏங்க அது அவங்க சொல்லுவாங்க, நான் ஆனால் அது கலைஞர் பேரு வந்து எனக்கு அந்த இடத்துல நான் வந்து பொருத்தி பார்க்குறேன்.
எதை பொருத்தி பார்க்குறீங்க? அந்த சம்பவத்தோடு அந்த பெயரை ஏன் பொருத்தி?
ஆ நீங்க என்னங்க இப்படிலாம் நம்ம வந்து எப்பேற்பட்ட தலைவருங்க அவர், முத்தமிழ் அறிஞருங்க அவர், முத்தமிழ் வித்தவருங்க, அவரை போய் நாம் அப்படி சொல்லக்கூடாது. அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு பேர் கலைஞர் நூற்றாண்டு நினைவு பேருந்து நிலையம். அதனால நம்ம இந்த அரசை மதிக்கிறோம். ஏன்னா நம்ம ஸ்டாலினையும் மதிக்கிறோம், உஸ்ஸையும் மதிக்கிறோம். நம்ம ஸ்டாண்டப் சங்கீதா மாதிரி நம்ம தேவைன்னா இன்பநிதியை நம்ம மதிப்போம். அதனால அது கிளாம்பாக்கம்னு சொல்கிறத நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும்போது மட்டுமல்ல, எப்போதுமே நீங்கள் கலைஞர் நூற்றாண்டுன்னா நீங்கள் அதை சொல்லணும். அதனால் அங்கே அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவங்க கவனம் செலுத்தி செலுத்தி இருந்தாங்கன்னா, ஹெச் ராஜா எங்கே போகிறாரு, கௌதம் என்ன பேசுகிறான், ஓமாமலியர் ஜெயராமன் இன்றைக்கி எங்கே போகிறான், இதெல்லாம் நீங்கள் நோண்டுறதுக்கு பதிலாக நீங்கள் ஜென்ரலாக நம்மளை சாதாரணமாக விட்டுருந்தாலே இவ்வளோ பெருசாக அது ஃப்ளேரப் ஆகியிருந்திருக்காது. இவங்க பிடிச்சி இழுத்து தேவையில்லாமல் இவங்களுடைய நோக்கம் காந்தி மாதிரி ஆட்கள் உடல்நலம் பாதிக்கப்பட்டவர்கள் ஏதாவது ஆச்சுன்னு வச்சுங்க, என்ன என்ன அர்த்தம் சொல்லுங்கள், எவன் பதில் சொல்லுவான் அதுக்கு? கொஞ்சம் கூட பொறுப்பற்ற தன்மையில். அதனால தான் சொல்கிறேன், இது வரைக்கும் நான் ஃபேசிஸ்ட் தான் நான் சொல்லிட்டு இருந்தேன், கவனிச்சிருப்பீங்க. இப்போ இவங்கள நாஜிக்களோட ஒப்பிட வேண்டியதாக இருக்குது. இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இது திராவிட மாடல் ஆட்சி அல்ல, இது நாஜி மாடல் ஆட்சி.